ஓகே சாமி, இப்போ ஐந்தாவது பாடம் புள்ளியியல். ஐந்தாவது பாடத்தில் முதல் கணக்கு உங்களுக்கு தரவுகள் அப்படின்னா என்னன்னு சொல்லியாச்சு. சராசரி தான் ஃபர்ஸ்ட் இப்போ பார்க்க போகிறோம். தரவுகளுக்கு இங்கிலீஷில் டேட்டா. என்ன டேட்டா கொடுத்துருக்காங்க, எத்தனை நாளைக்கான டேட்டா கொடுத்துருக்காங்க, யாருடைய டேட்டா கொடுத்துருக்காங்க, என்ன டேட்டா கொடுத்துருக்காங்க, யாருடைய டேட்டா கொடுத்துருக்காங்க, எத்தனை நாளைக்கான டேட்டா. அப்போது எண்ணிக்கை முக்கியம், யாருடையது அப்படிங்கிறது முக்கியம். இப்போ கொடுத்துருக்கிற கணக்கு, ஒரு கூலி தொழிலாளி 10 நாள் வேலைக்கு போறாரு. அந்த 10 நாள் வேலைக்கு போன சம்பாத்தியம், ஊதியம், 10 நாளைக்கு ஒரு கூலிக்கு சம்பளம் வாங்குவார் இல்லையா, எவ்வளோ சம்பாதித்தாரு அப்படிங்கிறத அங்கே கொடுத்து வச்சிருக்காங்க. முதல் நாள் வேலைக்கு போறாரு. யாருடைய டேட்டா இது? ஒரு கூலி தொழிலாளினுடைய டேட்டா. எத்தனை நாளைக்கான டேட்டா? எதற்கான டேட்டா? அவர் வாங்கின காசா, சம்பளத்துக்கான டேட்டா, ஊதியம், சேலரி எவ்வளோ வாங்கினாரு, ஒரு நாளைக்கு எவ்வளோ கூலி வாங்கினாரு அப்படின்னு. முதல் நாள் போறாரு, எவ்வளோ சம்பாதிக்கிறாரு? இரண்டாவது நாளில் அவர் சம்பாதித்த தொகை, மூன்றாவது நாள் 100 ரூபாய், நான்காவது நாள் 40 ரூபாய், பத்தாவது நாள் 750 ரூபாய். இவ்வளோ நாள் இவ்வளோ தூரம் சம்பாதிக்கிறார். இதில் ஒரு நாளைக்கு கூலி ஏறி இருக்குது, ஒரு நாளைக்கு இறங்கி இருக்குது. ஆனால் ஒரே மாதிரியான கூலி இல்லை, ஆவரேஜாக இல்லை, சராசரியாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் இப்போ என்ன கேட்பாங்க அவங்க, நம்ம சராசரி கண்டுபிடிங்கன்னு வாங்க. என்ன கண்டுபிடிங்கன்னு சொல்கிறாங்க? அப்போ சராசரினா 10 நாள் சம்பாரிச்சாரு, ஒரு நாள் அதிகமாக இருக்குது, ஒரு நாள் குறைவா இருக்கு. ஆனால் 2 நாளைக்கு சராசரி எவ்வளோ? அது மாதிரி எத்தனை நாளைக்கு சராசரி? 10 நாளைக்கு சராசரி கேட்குறாங்க. போலாமா சாமி? தீர்வு என்ன கேட்குறாங்க? சராசரி. என்ன கேட்குறாங்க? சராசரி பதிலா இப்போ என்ன போட்டலாம்? இப்போ ஊதியம் போடலாமா? இங்க வந்து போடலாம். அந்த ஊதியத்தை என்னன்னு வச்சுக்கிறேன், எக்ஸ். ஊதியத்தை என்னன்னு வைக்கிறேன், எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன் ரூபாயில. ஓகே, இது மாதிரி போட கற்றுக்கிட்டீங்கன்னா நீங்கள் 10ஆம் வகுப்பு போகிற வரைக்கும் ஈஸியாக இருக்கும். கொடுக்கப்பட்ட தரவுகளை எக்ஸ்ன்னு எடுத்துக்கணும். கொடுக்கப்பட்ட தரவுகளை சொல்லலாம். முதல் நாள் 200. இருக்க இருக்க கோணையா போயிடுச்சு. இதுக்கு மொத்தம் கண்டுபிடிக்க போறோம். என்ன கண்டுபிடிக்க போறோம் சாமி?
மொத்தம் கண்டுபிடிக்க போறோம். மிஸ் இதுக்கெல்லாம் ஒரு பாக்ஸ் போடுவீங்களான்னா போட்டு கத்துங்க. மொத்தம் என்ன கண்டுபிடிக்க போறோம்? மொத்தத்துக்கு நீங்க பெரிய கிளாஸ் வந்தீங்கன்னா ஒரு வார்த்தை படிப்பீங்க, சிக்மான்னு ஒரு வார்த்தை படிப்பீங்க. சிக்மா. டபிள்யூ படுக்க வச்சிடணும். அப்படியே இந்த டபிள்யூ இருக்கு இல்லையா, அப்படியே படுக்க வச்சிடணும். அதான் சிக்மா. சரி, இப்போ நான் இதை சொல்லி தரல, இதுக்கு அப்படியே சொல்றேன். கூடுதல் கண்டுபிடிக்கணும். கூடுதல்னா அது எல்லாத்தையும் என்ன பண்ணணும்? அதுக்கு பேர் இன்னொரு வார்த்தை தமிழ்னா சொல்லுவோம், மொத்தம். நான் கொடுக்கப்பட்ட விவரங்களின் கூடுதல். கொடுக்கப்பட்ட விவரங்களின் கூடுதல் போட்டுட்டா மொத்தம்னே போட்டுக்கிட்டா மொத்தம் எல்லாத்தையும் கூட்டலாமா? எல்லாமே எத்தனை நம்பர், எத்தனை இலக்க எண்கள்? எல்லாத்தையும் கூட்டலாமா? 3. ஒன்றாவது ஸ்தானத்துல எல்லாம் என்ன இருக்குது? இப்போ இங்க கூட்டலாமா? 5 1 6 கூட 2 கூட்டினா 8. இதோ ஒரு 5 5 கூட்டினா 10. 10 8 கூட்டினா 18 கூட 7 கூட்டினா 25. 25 கூட 5 கூட்டினா 30. 30 கூட 5 கூட்டினா 35க்கு 7 3 கூட்டினா இங்க பாரு, 6 4 இங்க ஒரு 10, 10 10 20. 4 1 கூட்டினா 5. 2 3 கூட்டினா 5. அப்ப இது எல்லாத்தையும் கூட்டினா எத்தனை ஆச்சு? 10 வந்துச்சா? 10, இந்த 20, இது 30, 31, 30, 30, 30, 30.
3050.
அவ்வளோதான் சாமி. திருப்பி ஒரு முறை செக் பண்ணிக்கலாமா? 7 3 10, இதோ ஒரு 10 10 20, 20 3 23, 2 25, 25 கூட 1 கூட்டினா 26, 26 கூட 4 கூட்டினா 30, 31, 34, 36. 3650 ரூபாய். அந்த 10 நாள் அவர் எவ்வளோ சம்பாதிச்சிருக்காரு மொத்தமா? இதான் மொத்தம். இப்போ என்ன கேட்குறாங்க? நம்ம சராசரி தானே கேட்குறாங்க. சராசரியா எவ்வளோ சம்பாதிச்சிருக்காருன்னா ஃபார்முலா ஒன்று தான், மொத்தம் பை எண்ணிக்கை. சராசரி ஈக்குவல் டு, சராசரி ஈக்குவல் டு மொத்தம் பை மொத்தத்துக்கு இன்னொரு வார்த்தைனா சொன்னோம் கூடுதல். அந்த விவரங்களுடைய கூடுதல் பை எண்ணிக்கை. மொத்தம் எவ்வளோ? 3600. 10 நாள்ல எவ்வளோ ஒரு சராசரியா சம்பாதிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னா 3650. எண்ணிக்கை எத்தனை நாள்? 10 நாள். ஓகேவா? 3650 10ஆல என்ன பண்ண போறோம்? வகுக்க போறோம். ஓகே, இந்த ஒரு முட்டைக்கும் ஒரு முட்டைக்கும் எந்த ஒரு எண்ணையும் ஒன்னால வகுத்தா நம்ம ரூபாயில தானே போட போறோம். சராசரியா அவர் எவ்வளவு சம்பாதிச்சிருக்காருன்னா ரூபாய் 365. இப்போ என்னன்னா அது எப்படி சொல்லுவாங்கன்னா, இப்போ 10 நாளைக்கு சொல்லிட்டாங்க. 10 நாளைக்குன்னா எவ்வளோ சம்பாதிச்சிருப்பேன்னா ஒரு 3 நாளைக்கு வந்து ஒரு 350 ரூபா அப்படி வரும். சரி, ஒரு நாளைக்கு 350 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு கூலி வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒரு நாள் 150 ரூபா சம்பாதிக்கலாம், ஒரு நாள் 100 ரூபா கூட சம்பாதிக்கலாம், ஒரு நாள் 150 ரூபா சம்பாதிக்கலாம். ஆனால் அதே ஈடு கட்டுற மாதிரி இன்னொரு நாள் அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, சேர்த்து சம்பாதிக்கும் போது ஆவரேஜ் குறைவாக இருந்தாலும் ஒரு நாள் அதிகமாகிடுச்சுன்னா என்ன பண்ணுவோம், ஆவரேஜ் ஈக்குவலாக வர மாதிரி வந்துடும். சரி சாமி, சராசரிக்கு இங்கிலீஷில் ஆவரேஜ். சராசரிக்கு இங்கிலீஷ் என்னது? ஆவரேஜ். அப்போ சராசரியாக ஒரு நாளைக்கு அவர் எவ்வளோ சம்பாதிக்கிறார் சாமி? ரூபாய் 300. வாயே திறக்க மாட்டேங்க. ரூபாய் அவ்வளோதான் சாமி. புரிஞ்சிச்சா? இதே மாதிரி மாடல்ல இப்போ உங்க வீட்டில் உங்க அம்மா கூலி வேலைக்கு போறாங்க, உங்க அப்பா கூலி வேலைக்கு போவாங்க. ஏன் நம்ம ஊர்ல நிறைய குழந்தைங்களே கூலி வேலைக்கு போறாங்க, ஆமா தானே? இப்போ அவங்கள நீங்களும் அதே மாதிரி ஒரு 10 நாள் கூலி எடுத்து நீங்களா ஒரு நாளைக்கு இவ்வளோ கூலி வாங்குவாங்க. நம்மளே சும்மா கணக்கு போடலாம். ஒரு நாளைக்கு எங்கள் அம்மா இவ்வளோ சம்பாதிப்பாங்க, இல்லை எங்கள் அப்பா இவ்வளோ சம்பாதிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 நாளைக்கு நம்மளா ஒரு கூலியை போட்டு அது எல்லாத்தையும் கூட்டி என்ன பண்ணோம், 10ஆல வகுக்கணும். இதே மாதிரி மாடல் எத்தனை கணக்கு சாமி போட போறீங்க? 5 கணக்கு போடலாம். ஓகே.